Baakiyalakshmi சீரியலினுடைய கிளைமாக்ஸ் புகைப்படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. கதை எப்படி முடிய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியினுடைய இந்த பாக்கியலட்சுமி சீரியல் முடிய இருக்கிற தகவல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதை ப்ரோமோ வெளியிட்டு விஜய் டிவியே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணாங்க. இனியா செஞ்ச கொலைக்காக கோபி பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸில் சிக்கியிருக்கிறாரு. அவரே கொலையை ஒப்புக்கொண்டதுனால இப்போ எப்படி அவரை காப்பாற்றுறது அப்படிங்கிற மாதிரி பாக்கியான அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாருமே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இந்த கொலை வழக்கு என்ன ஆகும், கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லார்கிட்டையும் இருந்த குழப்பத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பதில் கிடைச்சிருச்சு. அதாவது பாக்கியலட்சுமி சீரியல் கிளைமேக்ஸ் ஃபோட்டோவை அதில் நடிக்கிற கம்பம் மீனா பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இனியா அண்ட் ஆகாஷினுடைய திருமணம் தான் கிளைமேக்ஸில் வர இருக்குது. கொலை வழக்கில் இருந்து மீண்டு வந்து தான் மொத்த குடும்பமுமே இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறது போல கதை இருக்குமா. ஸோ இந்த ஃபோட்டோவை பார்த்தாலே தெரியுது. அண்ட் கோபி வந்துட்டு கொலை வழக்கில் இருந்து தப்பிச்சிட்டாரு. அண்ட் வந்து இனியா அண்ட் ஆகாஷினுடைய திருமணம் நடக்குது. ஸோ ரெண்டு குடும்பமுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இந்த திருமணத்தில் இருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்படி தான் இந்த கிளைமேக்ஸ் காட்சி வரும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கணிச்சது தான். ஸோ அதே தான் பார்த்தீங்கன்னா இப்போயும் நடந்திருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.